வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் திருமாந்துறை. ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர் வழிந்து உயிர் போமுன் ஓங்கு மயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்தில இன்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதமிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா மாந்தர் தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே.